Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குங்க. அதற்கான தீர்வுகளை நோக்கி போகின்ற பாதைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பலதரப்பட்ட பாதைகள் இருக்கு. சில பேர் ஜோதிட ரீதியான தீர்வுகள் தேடி போறாங்க, அங்கேயும் ஜாதகத்தை பார்த்துட்டு நமக்கு பரிகாரம் சொல்றாங்க. ஒரு சில பேர் எண்கணித ரீதியாக தீர்வுகளை தேடி போறாங்க, அங்கேயும் பேரை மாத்தி நியூமராலஜி படி அதற்கான தீர்வுகளும் பரிகாரத்தின் வாயிலாக கொடுக்கப்படுது. ராசிக்கல் எந்த ஜானர் நீங்க செலக்ட் பண்ணாலும் சரிங்க, அதற்கு உரித்தான தீர்வுகள் பரிகாரத்தின் வாயிலாக நிச்சயமாக இருக்குங்க. ஆனா தீர்வே இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் வாஸ்து. ஏங்க வாஸ்துக்கு மட்டும் தீர்வு இல்ல? வீட்டை இடிச்சுதான் கட்டணுமா? வீட்டை மாத்தினாதான் வழி பிறக்குமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்
சார், ஜோதிடர்களாகட்டும், எண் கணித நிபுணராகட்டும், ராசிக்கல், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஃபெங்ஷூ எடுத்துக்கோங்க, எந்த ஜானர் ஆஃப் ஜோதிடம் வேணாலும் எடுத்துக்கோங்க சார், எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனைன்னு போய் நின்னா அதற்கான இன்டென்சிட்டி பார்த்துட்டு அதற்கு ஏத்த மாதிரியான பரிகாரங்கள் சொல்றாங்க. அது வந்து பலிக்குது பலிக்கல அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம். ஆனா பரிகாரம்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா நீங்க மட்டும் ஏன் சார் உங்க வாஸ்துல, அதுவும் குறிப்பா பிரணவ வாஸ்துல வந்து இது இப்படின்னா இப்படிதான்ப்பா, அதுல கொஞ்சம் கூட டீவியேஷனே கிடையாது, பைபாஸ் எல்லாம் உன் வாழ்க்கையை எடுத்துட்டு போக முடியாது, பரிகாரமே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க.
பொதுவா நம்ம எப்போதுமே மனிதனுடைய வாழ்க்கை பஞ்சபூதத்தல் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. எந்த ஒரு சாஸ்திரத்தினுடைய வெளிப்பாடும் பஞ்சபூதத்தை சமப்படுத்தும் பொழுது அங்க ஒரு தெளிவு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்த உண்மை. இப்போ நம்மளுடைய பிரணவ வாஸ்து என்பது ஆகம விதி சாஸ்திரத்திற்கு உட்பட்டது. அதாவது ஒரு ஆலயம் கட்டப்படுகிறது, அந்த ஆலயம் காலம் வளருவதற்கு ஏற்ப மாற்றப்படுவது கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ருத்ரம் எப்படி படித்தாங்களோ அதே தான் இப்பவும் படிக்கிறாங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி சிவ ஆலயத்தின் ஆகம விதி எப்படி இருந்ததோ அப்படிதான் இன்றைக்கும் அந்த ஆகம விதிப்படியே அதற்கான நிலையில் இருப்பவர்கள் அதுபடிதான் ஆலயமும் அமைக்கிறார்கள். இப்போ ஆகமமும் ஏன் மாறாம இருக்குன்னா, ஆகமம் என்பது பஞ்சபூதங்களை சரியாக ஒடுக்கி இருக்கிற அமைப்பு. இந்த ஆகமத்திலிருந்து மாறுகிறோம் அப்படின்னா அங்கு ஏதாவது ஒரு பூதம் பாதிக்கப்படும் என்பது பொருள். அதனால தான் பஞ்சபூதம் இறைவனிடத்தில் என்றைக்குமே ஒடுக்கம், அதில் ஒரு குறைவு ஏற்பட்டிருந்தால் அது மனிதனுக்கு தெளிவை கொடுக்காது என்பதனால தான் ஆகம விதின்ற ஒரு விஷயத்தை வச்சு அந்த விதிக்கு மாற்று கிடையாது அப்படின்னு ஆலயத்திற்கு உட்படுத்தினார்கள். அப்படிதானே?
ஆமா,
இன்னைக்கு ஒரு எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் அதற்கு ஒரு விதின்னு ஒண்ணு இருக்குதே தவிர விதி விலக்கு இல்லைன்னு தெய்வ விஷயத்துக்கோ மந்திரத்திற்கோ இதுவரையும் எதுவும் சொல்லப்படல. இதன் அடிப்படையில் இருந்ததுதான் வாஸ்துவும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஆனா இந்த வாஸ்துவில் சரியான முன்னோடிகளும் இந்த பஞ்சபூதத்தை சரியாக பின்பற்றக்கூடிய நிலைகள் மனித குலத்தில் இல்லாததினுடைய வெளிப்பாடு மனையடி சாஸ்திரத்தில் மட்டும் என்ன பண்ணுதுன்னா மாறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அந்த காலத்தில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனுடைய ஆகம விதி என்ன, எந்த அளவில் மனை இருக்கணும், என்னுடைய பிறப்பிற்கு எந்த படி வாசல் இருக்கலாம், எந்த அளவுகளில் நான் அறை வைக்கலாம் என்ற தன்மையெல்லாம் இருந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு மேலை நாட்டினுடைய விதி பயன் எல்லாம் வந்ததற்கு பிறகு எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாறி போயிடுத்து. அப்போ வெஸ்டர்ன் கல்ச்சர்லயும் ஆலயம்னா ஆகம விதிக்கு தான் போகுது, புரியுதுங்களா? ஆனா இங்க மட்டும்தான் ஆகம விதி மாறுபடுகிறது. அப்ப ஆகம விதி மாறுபடுகிற பொழுது பஞ்சபூதத்துல ஏதோ ஒரு தன்மை, ஒரு பூதம் வலு குறைகிறது. அப்போ உடலினுடைய மறுபிம்பம் தான் வீடு. இப்ப 12 ராசி கட்டம் இருக்கு இல்லையா? இந்த ராசி கட்டம் அசையாம ஸ்திரமா இருக்கிறது. கிரகங்கள் அதுல பயணித்து அசைந்து கொண்டிருப்பது. இப்ப ராசி கட்டமும் வீடும் ஒண்ணு, அதுலயும் அறைகள் இருக்கு, இதுலயும் அறைகள் இருக்கு. அதுல கிரகங்கள், வீட்டில் மனிதர்கள். நாம தேவைப்படுற இடத்துல ஒவ்வொரு ரூமுக்கு என்ன பண்ணிட்டு இருப்போம், அலைந்து கொண்டே இருப்போம். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பஞ்சபூதத்தை தாண்டிய 3 பூதங்கள் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் இறைவன் அனைத்திலும் 8 வடிவாகவே காட்சி கொடுக்கிறார்.
என்னது?
அஷ்ட பைரவர், அஷ்ட திக்கு பாலகர்கள், அஷ்டலக்ஷ்மி, முருகப்பெருமானும் என் வடிவங்கள் எடுத்து காட்சி கொடுக்கிறார், விநாயக பெருமான் என் வடிவங்களை எடுத்து காட்சி கொடுக்கிறார். அதுபோல இந்த பஞ்சபூதம் தாண்டி இன்னும் 3 பூதங்கள் இருக்கிறது. அதுல நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம், அதன் பின் சூரியன், சந்திரன், ஆன்மா. இது எண் பூத வடிவம். இதனுடைய அமைப்பை தான் நாம என்ன பண்ணணும்னா வீட்டில் புகுத்தணும். அப்போ இந்த பஞ்சபூதம் அப்படின்றது நம்ம உடம்பு. இந்த உடம்பு தெளிவாக, பஞ்சபூதம் தெளிவா இருந்தாதான் சூரியர் சந்திரர்கள் சரியா வேலை செய்யும். சூரியர் சந்திரர் சரியா வேலை செஞ்சாதான் ஆன்மா ஒளி பெறும். அந்த ஆன்மா ஒளி பெறும் பொழுதுதான் நாம கேட்டது கிடைக்கும் என்பதுதான் இதோட யதார்த்தம். சரி, பஞ்சபூதம் உடம்புல இருக்கு, அப்படிதான் பிறக்கிறோம். சூரியன் என்பது மூளைத்திறன், சந்திரன் என்பது உடல். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? சோ உடல் சரியா இருக்கணும். பஞ்சபூதம் நல்லா இருந்தாதான் உடல் சரியா இருக்கும், உடம்பு சரியா இருந்தாதான் மூளை சரியா வேலை செய்யும். இந்த ஏழும் நல்லா இருந்தாதான் ஆன்மா ஒளி பெறும்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இந்த 8 விஷயத்தையும், இந்த 7 விஷயத்தை கரெக்ட் பண்ணும் பொழுதுதான் 8வதாக இருக்கக்கூடிய ஆன்மாவிற்கு உயிருக்கு கேட்டது கிடைக்குது. அதை கொடுக்கிறது தான் ஆலயம். அதை கொடுக்கிறதா என்ன? ஆலயம். இந்த பஞ்சபூதமும் சூரிய சந்திரர்களையும் ஒடுக்கி இருப்பவன் இறைவன். யாரு? சிவபெருமான். அவன் ஆன்ம வடிவாக இருப்பதினால்தான் அங்கு லிங்க வடிவ காட்சி, உருவமில்லாத காட்சி, ஜோதி வடிவ காட்சி. அதனால தான் அருட்பெரும் ஜோதி என்று வள்ளலார் இதை அறிந்து குறிப்பிட்டார். அப்ப என்னன்னா, நாம செய்யக்கூடிய அத்தனை பரிகாரமும் ஆன்மாவையே போய் சென்றடைகிறது. அப்ப நம்ம செய்யற பரிகாரம் வெற்றி பெறணும்னா இந்த 7 பூதத்தையும் நாம சரியாக கடக்கணும். சரியா வச்சா மட்டும்தான் ஆன்மா வெற்றி பெறும். அதன் மூலம் தான் நம்ம நினைச்ச காரியம் நடக்கும். இங்கதான் தென்கிழக்கு அடிபட்டு போச்சு, வடகிழக்கு அடிபட்டு போச்சுன்னு பஞ்சபூதத்திலேயே நம்ம வந்து லாக்காகி நிற்கும் போது நம்ம உடம்பும் நல்லா இல்ல, மூளையும் நல்லா இல்ல, எங்க இருந்து ஆன்மா ஒளி பெறும்?
ஆமா.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இந்த உடல் ஆலயத்துக்கு போகும்பொழுது அங்கு சரியா ஒடுங்கும். ஆனா எந்த இடத்துல அதிக நேரம் இருக்கிறதோ அங்க இந்த உடம்பு வேற மாதிரி வேலை செய்யும். ஏன்னா உடம்பு தான் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணத்தையும் செயலையும் மாற்றக்கூடியது. ஒரு வெஜிடேரியனா இருக்கிறவர் ஒரு மாசம் நான் வெஜிடேரியன் உள்ள இடத்துல போய் இருக்கட்டுமே, நான் வெஜிடேரியனா மாறிடுவாரு. நான் வெஜிடேரியனா இருக்கிறவர் ஒரு மாசம் ஒரு அக்ரஹாரத்திலோ இல்ல சைவ நிலையில் இருக்கிற இடத்துலயோ மாறட்டுமே, வெஜிடேரியனா மாறிடுவாரு. சோ உடம்பும் மனசும் இருக்கிற இடத்துக்கு தகுந்தால் போல் கிரகங்களை என்ன பண்ணும், மாற்றி வேலை செய்யும். அப்போ நம்ம உடம்பு பஞ்சபூதத்தால் ஆனது, நம்ம வீடும் பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த பஞ்சபூதமும் கரெக்டா இருந்தாதான் நாம சூரியரையும் சந்திரரையும் ஆன்மாவையும் மெருகேற்ற முடியும். அதன் மூலம் நமக்கு வெற்றி கிடைக்கும். இங்க பஞ்சபூதமே திண்டாட்டமா இருந்ததுன்னா உடம்பும் நல்லா இல்ல, வீடும் நல்லா இல்ல. அப்போ நம்ம விதி பயன்ல அதிக பாவம் செய்யும் பொழுது பஞ்சபூதமும் நல்லா இருக்காது. நம்ம ஜாதகத்துல ஏதாவது ஒரு பூதம் கெட்டு போயிருக்கும். சூரியர் சந்திரரையும் ஆன்மாவையும் நம்மளால வலுப்படுத்த முடியாது. அப்போ இதை வலுப்படுத்துற பிளேஸ் தான் வீடு. அப்ப வீட்டுல பஞ்சபூதம் கரெக்டா இருந்துச்சுன்னா நாம சூரியரையும் சந்திரரையும் ஆன்மாவையும் ஒளிமிக்க வாழ்வாக மாற்ற முடியும். சூரியர் நல்லா இருக்கிறதன் மூலம் மூளைத்திறனையும், சந்திரரை வலுப்படுத்துறதன் மூலம் உடல் திறனையும், இது ரெண்டும் நல்லா இருக்கிறதுனால நம்ம உயிரையும் அழகாக வளர்க்க முடியும். அப்போ எது இந்த மூணும் நல்லா வளரணும்னா எது கரெக்டா இருக்கணும்? பஞ்சபூதம் கரெக்டா இருக்கணும். அப்ப பஞ்சபூதத்தை கரெக்டா ஒடுங்க வைக்கிறது எது? நம்ம இருப்பிடம். அப்ப இருப்பிடத்துல பஞ்சபூதம் தப்பா இருந்துச்சுன்னா என்ன பண்ணாலுமே சரியா அது நடக்காது. அப்போ நீங்க வாஸ்துல ஒரு பகுதி துண்டாகுது, ஒரு பகுதி தவறான ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அங்க ஒரு பஞ்சபூதம் அஃபெக்ட் ஆகுது. இதுக்கு விளக்கு போட்டா சரியாகுமா?
சரியாகுமா?
ஆகாது,
நீங்க பாராயணம் பண்ணா சரியாகுமா?
ஆகாது.
ஒரு 10 நிமிஷம் வீட்டுல பூஜை பண்றீங்கன்னா சரியாகுமா? அடுத்த நிமிஷம் காலு துண்டானா துண்டானதுதான்.
ஆமா,
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், அந்த பகுதியை சரி செய்யும் பொழுது இந்த பஞ்சபூதம் வலுவாகி அடுத்து சூரியர் சந்திரரை இயக்கி இந்த உயிர் சாந்தி பெறுது, கேட்டதெல்லாம் கிடைக்குது. அப்போ வாஸ்துக்கு பரிகாரம் உண்டா இல்லையா?
கிடையாது. ஆனா ஜோசியத்துக்கு மட்டும் ஏன் சார் பரிகாரம் சொல்றீங்க?
கிடையாது. அதாவதுமா ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் வாஸ்துவை மையப்படுத்தி தான் அந்த ஜோதிட பரிகாரம் வெற்றி பெறுமா பெறாதா என்பதனுடைய மிக முக்கியமான கருவி வாஸ்து மட்டும்தான். சோ வாஸ்துவை வைத்துதான் ஒரு மனிதனுடைய விதியின் கொடுப்பினையவே மாற்ற முடியுன்றதை நான் ஆணித்தனமா சொல்றேன். அப்படி இருக்கும்போது நான் நேரடியாக ஜோதிடத்திற்கு பரிகாரம் சொல்வது கிடையாது. நம்மளுடைய விஷயமே வாஸ்து மட்டும்தான். ஏன்னா ஜோதிடத்துல ஜோதிடமும் வாஸ்துவும் வேறல்லன்னு நிரூபிக்கிறது தான் பிரணவ வாஸ்து. அப்ப கிரக சேர்க்கையில விதி தப்பா இருக்கும் பொழுது அதுக்கான பாதிப்பு உங்க வீட்டுல இருக்குன்றத ஜாதகம் பார்க்கும் பொழுதே நாம தெளிவுபடுத்துறோம். அதை செஞ்சாதான் உங்களுக்கு இந்த பரிகாரம் வெற்றி பெறும்ன்றத தெளிவாக எழுதி கொடுக்கிறோம். சரியா? அதனால வாஸ்துவில் அனுபவம் இல்லாதவர்கள், கிரகத்தை பற்றி படிக்காதவர்கள் தான் வாஸ்து வேறு ஜாதகம் வேறுன்னு சொல்லுவாங்க. கிரகத்தை நன்றாக படித்தவர்கள் அத்தனையும் இது உண்மை, பஞ்சபூத சக்தியால் தான் அத்தனையும் இயங்குது, அதை வீட்டில் திடப்படுத்தினால்தான் நன்மை கொடுக்கும். இந்த 8 பூதங்களையும் ஆகம விதிப்படி அமைத்து கொடுப்பதுதான் பிரணவ வாஸ்து. புரியுதுங்களா? அந்த காலத்துல முற்றமைச்ச வீடுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதுல முற்றத்தின் வழியாக என்னென்னலாம் இருக்குது? ஆகாயம் தெரியுதா? ஆகாயத்துல சூரியன் இருக்காரா? விழுமா? சந்திரன் இருக்காரா? விழுமா? அதற்கு பிறகு என்ன? மோட்சம்தான். அப்போ ஒருவர் இறப்பை கூட எங்க வைப்பாங்கன்னா முற்றத்துலதான் வைப்பாங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா சார்.
ஏன் முற்றத்துல ஆகாயத்தை பார்த்து வைக்கிறாங்கன்னா அவங்க ஆன்மா நேரடியாக ஆகாயத்தில் இருக்கிற இறைவனை சென்றடையணும்னு தான். சோ சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாமா, டைம் பத்தாதுமா.
ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா அப்படின்னு தோணுது. அவ்வளவு அழகா இருக்கு சார். அதாவது எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் அது உள்ள போய் நீங்க அதுக்கு அது வந்து அப்படியே பிச்சு போட்டுடுறீங்க சார். எல்லா பக்கமும் அதற்கான விடைகள் கொடுக்குறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அந்த விடைகளும் பார்த்தா சும்மா ஏனோ தரணும் இது இந்த பிரச்சனையா இது பண்ணுங்கப்பா அப்படின்லாம் சொல்லாம நேர்த்தியான விடைகள். அதுதான் நான் அந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்தணும். அதாவது ஒரு பிரச்சனைக்கு இதுதான் காரணி, இது வந்து உங்க வீட்டிலேயே இருக்காது, நீங்க இந்த மாதிரி சரி செய்தால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இதை விட்டுட்டு நீங்க இது தீர்வு தேடி இந்த கோயிலுக்கு போறேன், அங்க போறேன், இது பண்றேன், அது பண்றேன்லாம் சொன்னாக்க நிச்சயமாக தீர்வு கிடைக்காது. வெற்றி என்பது உங்கள் கரங்களில் தான் இருக்கிறது அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே.
நிச்சயம். ஒரு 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 சின்ன விஷயமா, சந்திரன் என்பது உடம்புன்னு சொன்னேன், சூரியன் என்பது மூளைன்னு சொன்னேன்.
நிச்சயமா.
இப்ப உடம்பு நல்லா இல்லைன்னா மூளை வேலை செய்யாதுல்ல.
அப்போ உடலுடைய தேக நிலையை பொறுத்து தான் மூளைக்கு திறன். இதை ரெண்டை பொறுத்து தான் அந்த உடம்புல உயிர் இருக்குமா இருக்காதுன்றதை முடிவு செய்யறது. அந்த உயிர் தான் ஆன்மா. அப்ப சூரியனையும் சந்திரையும் நீங்க திடப்படுத்தாம நீங்க ஆன்மாவை வெற்றி பெற செய்ய முடியாது. இந்த சூரியரையும் சந்திரரையும் திடப்படுத்துவது பஞ்சபூதம். அதன் வடிவாக இருப்பது வாஸ்து, பிரணவ வாஸ்து.